இருபது வருஷத்துக்கு முன்னாடியே கார் இருந்த வீடு அப்படின்னு ஒரு சில வீடுகள் இருக்கும் இல்லைங்களா, அந்த வீடுகள்லயும் என்ஜினியர்ஸ் இருக்காங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் டூ வீலர் வாங்கின வீடுகளிலும் கூட இன்றைக்கு என்ஜினியர்ஸ் இருக்காங்க. அவ்வளவு ஏங்க, இப்ப வரைக்கும் சைக்கிள் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடுகள்லயும் என்ஜினியர்ஸ் இருக்காங்க. இல்ல அந்த வீட்டு பிள்ளைகள் என்ஜினியரிங் கல்லூரியில படிக்கக்கூடியவர்களா இருக்காங்க. இத நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நேத்துக்கு ஆளுநர் ரவி வந்து சிஐஐ, அதாவது இந்திய தொழில் கூட்டமைப்போட ஒரு கூட்டத்துல கலந்துக்கிறாரு. கலந்துகிட்டவர் என்ன பேசுறாருன்னா, வளர்ச்சிங்கிறது இங்க எல்லோருக்கும் சமமானதா இருக்கணும், அப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சியை கொண்டு வர்றதுதான் புதிய கல்வி திட்டத்தினுடைய நோக்கம் அப்படின்னு பேசியிருக்காரு. இவங்க திருந்தவே மாட்டாங்க, எவ்வளவு சொன்னாலும் திருந்தவே மாட்டாங்க. இப்ப நான் முன்னாடி சொன்ன அந்த என்ஜினியரிங் அப்படிங்கிற அந்த விஷயத்துக்கு வளர்ச்சிங்கிறது இங்க எல்லோருக்கும் பொதுவானதா இருக்கா இல்லையா? கார் வைத்திருந்தவங்க வீட்லயும் பொறியியல் வல்லுநர்கள் இருக்காங்க, டூ வீலர் இருக்கக்கூடிய வீடுகள்லயும் இருக்காங்க, டூ வீலரே இல்லாத வீடுகளிலும் பொறியியல் படிக்கக்கூடிய பிள்ளைகளை இங்க இருமொழி கொள்கை அப்படிங்கிற இந்த தமிழ்நாடு பாடத்திட்டத்தின் வழியாக தான் நம்ம உருவாக்கி இருக்கிறோம் போது திரும்ப எதுக்கு புதுசா ஒரு கல்வி திட்டத்தை திரும்ப திரும்ப இவங்க வந்து வேறு வேறு வகையில வேறு வேறு நிறுவனங்களுக்குள்ள போய் வேறு வேறு மேடைகள்ல பேசுறாங்க அப்படிங்கிறது புரியாத ஒரு விஷயம்.
என்ன கொள்கை? தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு பார்வைன்னா தொலைநோக்கு பார்வைன்னா இதை தான் பண்ண போகிறேன்னு சொன்னாதானே. என்னவோ பெண்களை இவர் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்தின மாதிரி பேசுகிறாரு. பெரியாரை வந்து முன்னெடுத்து பேசுனதால வந்து இப்போ என்ன சொல்கிறது, பூச்சாண்டி வேற மாறு இடத்துல வரான்ற மாதிரி தான் இருக்குது நம்மளுக்கு, நம்மளை பொறுத்த வரைக்கும் அது. பட் பொறுத்திருந்து பேசும் பார்க்கும்பொழுது தான் இவருடைய.